சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா நீ எண்ணி பாரடா ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அது தாண்டா வளரே உன்னை ஆசையோடு ஏறவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி நாளும் ஒவ்வொரு பாடும் கூறும் கார தரும் பயிற்சி உன் தான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி வேப்பமர உச்சியில் விளையாட போகும் போது சொல்லிவர் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளிவர் பாங்க வேலையற்ற வீணர்களில் மூளையற்ற வார்த்தைகளை கூட நம்பிவிடாதே வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து எம்பிவிடாதே